ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா UNIT-8 வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அதுதான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பெரிய பார்ட்டு தான், அதனால நம்ம ஒரே பார்ட்டில் கம்ப்ளீட் பண்ணுறது கஷ்டம். ஒரு 2 பார்ட்டு இல்லைன்னா அதிகபட்சமாக 3 பார்ட்டு வரைக்கும் போகலாம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு தேவையான தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இந்த டாபிக் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது, நான் எதில் இருந்தெல்லாம் கம்பைன் பண்ணி இந்த நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீங்கள் வந்து புக்ஸு பார்த்து படிக்கணுன்னா கூட படிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த நோட்ஸ் வந்து நீங்களும் கைப்பட எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்துட்டு புக்கு வந்து ரீட் பண்ணுறதுக்கே தேவை இருக்காது, அந்தளவு எல்லாமே அதில் கவர் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் புக்கு ரீட் பண்ணால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்கிறவங்க இந்த நோட்ஸை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரீட் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எதில் இருந்தெல்லாம் நான் கம்பைன் பண்ணி இந்த நோட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்துடலாம். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், அது வந்து 6th history term 1ல் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம், அதாவது இரும்பு காலம்னு சொல்லுவாங்க, அது வந்து எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 6th history term 2லையும் கவர் ஆகும், ப்ளஸ் 11th ஹிஸ்ட்ரிலையும் கவர் ஆகும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தோம்னா பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும், இது வந்து டோட்டலாக சங்க காலத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. 6th history term 3ல் வந்து கவர் ஆகுது. அப்புறம் தொல் பழங்கால தமிழகம், இது வந்து 9th ஹிஸ்ட்ரிலையும், தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், இதுவும் 9th ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் தமிழக பண்பாடு ஓர் அறிமுகம், இது வந்து 11th எத்திக்ஸில் கவர் ஆகுது. இது எல்லாமே இந்த 6-7 லெசன் கிட்ட கவர் ஆகும். அது எல்லாமே கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு இந்த நோட்ஸ் கொடுக்குறேன். அதனால் ஒரே வீடியோவில் முடிக்கிறது நம்ம ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் 2 பார்ட் இல்லைன்னா 3 பார்ட் வரைக்கும் போகும். நீங்கள் வந்து இதை மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ ஷார்ட்டாக வந்து நான் நோட்ஸ் எடுக்க முடியுமோ அந்தளவு எந்த பாயிண்ட்ஸையும் மிஸ் பண்ணாமல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தொல்லியல் கண்டுபிடிப்புகள் நம்ம எதனால் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இது எத்தனை வருஷம் பழமையானது இந்த பொருட்கள், எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க, அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த தொல்லியல் கண்டுபிடிப்பே நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பொருளாக வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தொல்லியல் கண்டுபிடிப்புகள் எங்கெங்கெல்லாம் நடத்தியிருக்காங்க, என்னென்ன பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரிகிறதுக்கு முன்னாடி அந்த கால வரிசைகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இவங்க எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்தோம்னா, இந்தந்த மாதிரியான பொருட்கள் வந்து யாருடைய காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, இல்லைன்னா எந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, இந்த மாதிரியெல்லாம் கூட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதனால நம்ம ஃபஸ்ட்டு கால வரிசையை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கெஸ் பண்ணி போடுறதுக்கு கூட நமக்கு கொஞ்சம் ஈஸியானதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலத்தை பொறுத்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்று காலம்னு சொல்கிறாங்க. வரலாற்று காலம்னு எதெல்லாம் சொல்கிறாங்க, எதுலேருந்து சொல்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா சங்க காலத்தை தான் வரலாற்று காலம்னு சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்தோம்னா இந்த சங்க காலத்துக்கு பின்னாடி உள்ள ஆதாரங்கள், நமக்கு கிடைச்ச ஆதாரங்கள் வந்து ரொம்பவே அதிகம். ஆனால் சங்க காலத்துக்கு முன்னாடி கிடைச்ச ஆதாரங்கள் வந்து ரொம்பவே கம்மி. ஆதாரங்கள் அதிகமாக கிடைக்கிறதுனால அதை வந்து வரலாற்று காலம்னு சொல்கிறாங்க. ஆதாரங்கள் ரொம்ப குறைவாக கிடைச்சதுனால ஒரு சில இது வந்து ஆதாரமே கிடைக்கல, அப்படி இருக்கக்கூடியது வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டார்டிங்லேருந்தே என்னென்ன காலவரிசை இருக்குதுன்னு சொல்லி புக்கில் வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அதை பார்த்துடலாம். பழங்கற்காலம், இது வந்து இந்த காலத்தை வந்து எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம்னா சுமார் 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புல இருந்து பொது அமு, அதாவது கிமு 8000 வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை தான் பழங்கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இடைக்கற்காலம். இடைக்கற்காலம் அந்த காலத்தை வந்து எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம்னா பொது ஆண்டுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது, அதாவது கிமுன்னு சொல்லுவாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது பொது ஆண்டு கிபி. இதுக்கு முன்னாடி உள்ளதை வந்து பொது ஆண்டுக்கு முன்னாடின்னு சொல்லுவாங்க. இல்லைனா கிமுன்னு சொன்னாலும் கிறிஸ்து பிறப்புறதுக்கு முன்னாடி அந்த காலத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பொது ஆண்டுக்கு முன்னாடி போ அமுன்னு சொல்லுவாங்க. 8000லேருந்து 1300 வரைக்கும் இருக்கிற காலம் இடைக்கற்காலம். அதுக்கப்புறம் புதிய கற்காலம். இதனுடைய காலகட்டம் என்னன்னு பார்த்தோம்னா பொது ஆண்டுக்கு முன்னாடி 2000லேருந்து 1000 வரைக்கும் இருந்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இரும்பு காலம். இரும்பு காலம் வந்து பொது ஆண்டுக்கு முன்னாடி 1300லேருந்து 1300லேருந்து 300 வரைக்கும் இருந்த காலகட்டம் தான் இரும்பு கற்காலம். இந்த இரும்பு கற்காலத்துக்கு அடுத்து வர்றது தான் சங்க காலம், ரொம்பவே முக்கியமானது. இந்த இரும்பு காலத்தில் தான் இந்த சங்க காலத்துக்கான அடித்தளம் வந்து அமைக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. 300லேருந்து பொது ஆண்டுக்கு முன்னாடி 300லேருந்து பொது ஆண்டு 300, அதாவது கிமு 300லேருந்து கிபி 300 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் சங்க காலம். இந்த சங்க காலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ரொம்ப மூவேந்தர்கள் ஆட்சி செஞ்சுருப்பாங்க இல்லையா, சேரர், சோழர், பாண்டியர், இவங்களை பற்றின அதிகமான குறிப்புகள் வந்து கிடச்சிருக்கும். இந்த காலகட்டம் இதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, வரலாற்று காலம். எதனால் வரலாற்று காலம்னு சொல்கிறாங்க? அதிகமான சான்றுகள் கிடைச்சதுனால இதை வந்து வரலாற்று காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொது ஆண்டு 300லேருந்து, பொது ஆண்டுக்கு முன்னாடி 300லேருந்து பொது ஆண்டு 300 வரைக்கும், அதாவது கிமு 300லேருந்து கிபி 300 வரைக்கும் உள்ள காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் 18 மேல்கணக்கு நூல்கள் வந்து எழுதியிருப்பாங்க. 18 மேல்கணக்கு நூல்கள்னால் என்னன்னு பார்த்தோன்னா 8 தொகை 10 பாட்டு படிப்போம் இல்லையா, அதை தான் 18 மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சங்க காலத்துக்கு அடுத்து வர்றது தான் சங்கம் மருவிய காலம். இதனுடைய காலகட்டம் வந்து பொது ஆண்டு அதாவது கிபி 300லேருந்து 600 வரைக்கும். இந்த காலத்தெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு 300 300 வருஷமாக வரும். இப்போ இதை வந்து 1 2 3 இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வரலாற்று காலம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் வந்து 1 2 3 சங்க காலம், அதாவது ஒன்றாவது சங்க காலம், ரெண்டாவது சங்கம் மருவிய காலம், மூணாவது வந்து பக்தி இலக்கிய காலம். கரெக்டாக 300 300 வருஷம் வரும் பாருங்கள். இது வந்து 300 300 தொடங்கல, அதுக்கப்புறம் 600 வரும், அதுக்கப்புறம் வந்து 900 வரைக்கும் வரும். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாலாவது 400 வருஷம் வரும், அஞ்சாவது 500 வருஷம் கேப் இருக்கும். இப்போ நாலாவதுன்னு எடுத்துக்கிட்டோன்னா காப்பிய காலம். காப்பிய காலம் பாருங்கள், 900லேருந்து 1300 வரைக்கும், கிட்டத்தட்ட 400 வருஷம். அதுக்கப்புறம் வந்து சிற்றிலக்கிய காலம் வந்து 1300லேருந்து 1800 வரைக்கும் 500 வருஷம். அஞ்சாவது 500 வருஷம், நாலாவது 400 வருஷம், ஃபஸ்ட்டு உள்ள மூணுமே 300 300 வருஷம். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து இயர்ஸ் வந்து எழுதும் போது கன்ஃபியூஸ் ஆகாது. இந்த மாதிரி நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டோம், 300, 300லேருந்து 600, 600லேருந்து 900, 900லேருந்து 1300 அப்படி வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால என்ன பண்ணிக்கிடுவோம்னு பார்த்தோம்னா சங்ககாலம், சங்க மருவிய காலம், பக்தி இலக்கிய காலம். இது வந்து 300, 600, 900 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காப்பிய காலம், சிற்றிலக்கிய காலம் 900லேருந்து 1300, அது 4 வருஷம். நாலாவது 4 வருஷம் ஆட் பண்ணி, நாலாவது 400 வருஷம் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது வந்து சிற்றிலக்கிய காலம் வந்து 500 வருஷம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம படிச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ சங்கம் மருவிய காலம்னு யாரை சொல்கிறாங்கன்னா களப்பிரர் காலம்னு சொல்லுவாங்க. இதை இருண்ட காலம்னே சொல்லுவாங்க. ஆனால் வந்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா களப்பிரர் காலம் வந்து உண்மையாகவே இருண்ட காலமாக கிடையாது, இருண்ட காலம் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பக்தி இலக்கிய காலம். பக்தி இலக்கிய காலம் வந்து பல்லவர்கள் காலம். இவங்களுடைய காலகட்டத்தில் தான் சைவம் வைணவம் சொல்லிட்டு இரண்டு பிரிவுகள் வந்து உருவானதாக சொல்லியிருக்கிறாங்க. சைவத்தில் வந்து 63 நாயன்மார்களும் வைணவத்தில் வந்து 12 ஆழ்வார்களும் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் காப்பிய காலம். காப்பிய காலம் வந்து சோழர்கள் காலம். சோழர்கள் காலம்ங்கிறதுல வந்து நம்ம என்ன அந்த காலகட்டத்தில் தான் இந்த காப்பியங்கள் வந்து உருவானதாக சொல்கிறாங்க. ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள். அதுக்கப்புறம் வந்து சிற்றிலக்கிய காலம் 1300லேருந்து 1800 வரைக்கும். சங்க காலத்துக்கு பின்னாடி வர்றது எல்லாமே வந்து கிபி தான். அதுக்கு முன்னாடி உள்ளது தான் வந்து கிமு. ஞாபகம் வச்சுக்கோங்க. சிற்றிலக்கிய காலம் வந்து நாயக்கர்கள் காலம். இவங்க வந்து நம்ம ஐஎன்எம்ல படிச்சிருப்போம் இல்லையா, 72 பாளையங்களாக பிரித்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அந்த காலகட்டம் நம்ம படிச்சிருப்போம்ல, வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலுநாச்சியார், அப்புறம் வந்து பூலித்தேவர், இவங்களுடைய காலகட்டம் தான் இந்த சிற்றிலக்கிய காலம்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி 96 வகை சிற்றிலக்கியங்கள் உருவானதாக சொல்கிறாங்க. உலா, பள்ளு, அப்புறம் தூது, குறவஞ்சி, கலம்பகம், இந்த மாதிரியான சிற்றிலக்கியங்கள்லாம் வந்து இவங்களுடைய காலகட்டத்தில் தான் உருவானதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐரோப்பிய அறிஞர்கள் காலம் வந்து 1800லேருந்து 1900 வரைக்கும். இந்த காலகட்டத்தில் அதாவது ஐரோப்பாவிலேருந்து வந்த அறிஞர்கள் வந்து நம்மளுடைய தமிழை வளர்க்குறதுக்கு வந்து நம்மளுடைய தமிழ் பற்றி தமிழை வந்து ஆராய்ந்து அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்க வந்து அவங்களுடைய மொழியில் வந்து மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழை பற்றி ரொம்ப சிறப்பாக குறிப்பிடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய தொண்டுகள் செஞ்சுருக்காங்க. அவங்கள பற்றியும் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழறிஞர்கள் காலம் 1900லேருந்து தற்போது வரைக்கும் உள்ள நம்ம 6த்துலேருந்து 12th வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸு படிக்கிறோம் இல்லையா, தமிழ் புக்கு, அந்த புக்கை படித்தாலே போதும். இதுக்கு வந்து தனியாக நம்ம எங்கேயும் சோர்ஸ் தேடி போக வேண்டியது இல்லை. இப்போ ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், எந்தெந்த காலம் வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறது. இதை நம்ம பார்த்துட்டோம். நான் ஃபஸ்ட்டு பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், இரும்பு காலம், சங்க காலம், சங்கம் அருவிய காலம், பக்தி இலக்கிய காலம், காப்பியங்கள் காலம், சிற்றிலக்கிய காலம், ஐரோப்பிய அறிஞர்கள் காலம், தமிழ் அறிஞர்கள் காலம். இந்த அளவுக்கு நம்ம இப்போ நம்ம என்ன படிக்க போகிறோம்? இவ்வளோ நேரம் படித்தோம் இல்லையா, என்னென்ன காலம் இருந்துச்சு, அந்த காலத்தில் என்னென்னலாம் அவங்க வந்து எந்த மாதிரியான வாழ்க்கை வந்து வாழ்ந்துருக்காங்கங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பழங்கற்காலம் 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து பொது ஆண்டுக்கு முன்னாடி 8000 வரைக்கும் இருந்ததை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவங்களுடைய பண்பாட்டு கூறு, அதாவது அவங்க வந்து எந்த மாதிரியான வாழ்க்கை வந்து வாழ்ந்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா கை கோடாரி, வெட்டுக்கருவி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. வேட்டையாடுதல், அதாவது வெட்டுக்கருவி, அதாவது வேட்டையாடக்கூடிய ஆயுதங்கள்லாம் வந்து அவங்க பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வேட்டையாடி தான் உணவு வந்து உண்டிருக்காங்க. உணவு சேகரித்தல் இதெல்லாம் வந்து அவங்களுடைய தொழிலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கற்கால கருவிகளிலே காலத்தால் முந்தைய பகுதியை சேர்ந்த கற்கருவிகள் வந்து எங்கே தான் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி கற்கருவிகள்லாம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பழமையான கற்கருவிகள் அப்போ எங்கே உருவாக்குனாங்கன்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான். அதுக்கப்புறம் இப்பழங்கற்கால கருவிகள் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் குறிப்பாக எங்கன்னு பார்த்தோம்னா, குறிப்பாக பழங்கற்கால கருவிகள் நம்ம வந்து படிச்சிருப்போம். 1863 ராபர்ட் ப்ரூஸ் புட்டுங்கிறவங்க வந்து பல்லாவரத்தை தான் வந்து அத்திரம்பாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அத்திரம்பாக்கம் குடியம் பக்கத்தில் தான் உள்ள பகுதிகளில் தான் இந்த பழங்கற்கால கருவிகள் வந்து கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை வந்து கொசஸ்தலை ஆறு அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உலகின் மனித மூதாதையர்கள் வசித்த மிக முக்கியமான இடங்களில் ஒன்று தான் என்ன சொல்கிறாங்க, அந்த கொசஸ்தலையாறுன்னு சொல்கிறாங்க. சென்னையில் அந்த திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடியது. இங்கே வந்து ஹோமோ எரக்டஸ் மக்கள் வந்து அந்த மாதிரியான வகையை சேர்ந்தவங்க வந்து வாழ்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் கீழ்ப்பழங்கற்கால கருவிகள் வந்து இது தவிர வேறு எங்கெல்லாம் கீழ்ப்பழங்கற்கால கருவிகள் வந்து எங்கெல்லாம் கிடச்சிருக்குன்னு பார்த்தோம்னா வட ஆற்காடு தருமபுரி பகுதியில் கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா இடைப்பழங்கற்கால பண்பாடு காலம் வந்து நமக்கு தெரியும், கிமு 8000லேருந்து 1300 வரைக்கும். அப்புறம் கண்டறியப்பட்ட பொருட்கள் இங்கே வந்து என்னென்னலாம் பொருட்கள் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா செர்ட்டு, அதுக்கப்புறம் குவாட்ஸு, இதனால் உருவாக்கப்பட்ட கருவிகள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கருங்கற்கள், கற்செதிர்கள், சுரண்டும் கருவி, கத்தி, துளைப்பான், அதுக்கப்புறம் வந்து செதில்கள், கைக்கோடாரி, இந்த மாதிரி பிளக்கும் கருவி, இந்த மாதிரி நிறையா பொருட்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முந்தைய காலத்தோடு ஒப்பிடும்போது இவை வந்து ரொம்ப அளவில் சிறியதாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக இன்னும் ஒரு சில கருவி வகைகள்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சுரண்டும் கருவிகள், பிறை வடிவம், முக்கோண வடிவம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த இவங்க கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் வந்து தஞ்சாவூர், அரியலூர்லலாம் இவங்க பயன்படுத்திய பொருட்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க வந்து வேட்டையாடி உணவு சேகரிப்போர் பற்றிய சான்றுகள் வந்து கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களும் நம்ம பழங்கற்கால மக்களும் அப்படி தான் படிச்சிருப்போம், வேட்டையாடி தான் உணவு சாப்பிட்ருக்கிறதா படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இடைக்கற்காலத்துலேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. இவங்க வந்து வேட்டையாடி உணவு சேகரித்து வச்சதற்கான சான்றுகள் வந்து எங்கெல்லாம் கிடச்சிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னை, வட ஆற்காடு, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, நெல்லை, கன்னியாகுமரி இந்த பகுதிகளெலாம் கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் தூத்துக்குடியில் தேரின்னு சொல்லுவாங்க, அதாவது சிவப்பு நிற மணல் குன்றுகள் வந்து இந்த மாதிரி இந்த மணல் குன்றுகள்லாம் எந்த காலத்தில் உள்ளதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இடைக்கற்கால கருவிகள், அந்த மணல் குன்றுகளில் வந்து இடைக்கற்கால கருவிகள் வந்து நிறைய கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தது தான் ஷார்ட்டாக பண்பாட்டு கூறுன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது நுண்கருவிகள் முன்னாடி பார்த்ததை விட கொஞ்சம் சிறிய அளவிலான கருவிகள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. தாவர உணவுகளை வந்து சேமிக்கிறது, வேட்டையாடுதல், அதுக்கப்புறம் உலோகங்கள் பற்றி இவங்களுக்கு வந்து எந்த ஒரு நாலேஜும் இல்லை அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. உலோகங்களை பற்றி இவங்களுக்கு எந்த ஒரு நாலேஜும் இல்லை, கல் வச்சு தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதிய கற்கால பயன்பாடு, புதிய கற்கால பயன்பாடு பண்பாட்டு கூறுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெருகேற்றப்பட்ட, அதை வந்து செல்ட்டுன்னு சொல்கிறாங்க. கற்கோடாரிகள், மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகள் என்ன சொல்கிறாங்க, செல்ட்டுன்னு சொல்கிறாங்க. இவங்களும் நுண்கருவிகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. விலங்குகளை பழக்குதல், வேட்டையாடுதல் சேம் அதே தான். பயிரிடுதல் இங்கே வந்து இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு வகையான சமூக பிரிவினர் வந்து இருந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. குழுக்களின் பெருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உணவு சேகரிப்போர் மற்றும் மேய்ச்சல் சமூகத்தினர் என இரு விதமான குழுக்களும் ஒரே சமயத்தில் வாழ்ந்ததாக சொல்லியிருக்காங்க. முதல் முதலில் மண்பாண்டங்கள் செஞ்சவங்க இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சான்றுகள் வந்து கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தோன்னா புதிய கற்கால பண்பாட்டில் உள்ளவங்களாம், புதிய கற்காலத்தில் வாழ்ந்தவங்க தான் முதன் முதலாக மண்பாண்டங்களை உருவாக்கியிருக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. புதிய கற்கால ஊர்களுக்கான சான்றுகள் எதுன்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வேலூர், அதாவது வேலூர் அருகில் இருக்கிற பையம்பள்ளி, அப்புறம் வந்து தருமபுரி, இவங்கெல்லாம் வந்து புதிய கற்கால ஊர்களுக்கான சான்றுகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரும்பு காலம். இரும்பு காலம்ங்கிறது இரும்பு காலம் சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிமு 1300லேருந்து 300 வரைக்கும் இவங்களுடைய பண்பாட்டு கூறுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருங்கற்கால ஈமச்சடங்கு முறை, உணவு சேகரிப்போர் மற்றும் மேய்ச்சல் சமூகத்தினரும் ஒரே சமயத்தில், நம்ம அங்கே புதிய கற்கால மனிதர்களும் அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இரும்பு கால மக்களும் அந்த மாதிரி தான் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆனால் உலோகங்களுடைய பயன்பாடுகள்லாம் வந்து தெரிஞ்சிருக்காது. இங்கே பெயர்லேயே என்ன இருக்குதுன்னு பாருங்கள், இரும்பு காலம். ஸோ அவங்க வந்து உலோகவியலை வந்து பயன்படுத்திருக்காங்க, உலோகங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கும் மண்பாண்டங்கள் வந்து குறித்து பயன்பாடுகள் வந்து அறிஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களே வந்து மண்பாண்டங்கள் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும்னு நம்ம படிச்சுட்டோம். ஸோ அவங்களுக்கு பின்னாடி வரவங்களும் அறிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் கைவினை திறன்கள் வந்து அதிகமாக அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. குயவர்கள், கொல்லர்கள், இந்த மாதிரி நிறைய கைவினைஞர்கள் வந்து காணப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அணிகலன்கள், சங்கிலாலான அணிகலன்கள், செம்மணிக்கல், அதாவது கார்னிலியன் சொல்லுவாங்க, சிவப்பு கல்லில் தான் கார்னிலியன் சொல்லுவாங்க. அப்புறம் பளிங்காலான மணிகள், அதைத்தான் வந்து குவாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அணிகலன்களாக பயன்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இரும்பு கால சான்றுகள் எங்கெல்லாம் கிடச்சிருக்குன்னு பார்த்தோம்னா பழனியில் பொருந்தல்ங்கிற பகுதியிலையும், தூத்துக்குடியில் உள்ள ஆதிச்சநல்லூர், அப்புறம் மதுராந்தகம்ல சானூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்லேயும், புதுக்கோட்டையில் சித்தன்னவாசல், இங்கெல்லாம் வந்து இவங்களுடைய இரும்பு கால சான்றுகள் வந்து கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பெருங்கற்கால ஈம சின்னங்கள், அதாவது தமிழ்நாடு முழுவதுமே பெருங்கற்கால ஈம சின்னங்கள் வந்து கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மக்கள் இறந்தவர்களை புதைப்பதற்கு பெரிய கற்களை பயன்படுத்தியதால் இதை வந்து இரும்பு காலத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெருங்கற்காலம். இரும்பு காலத்துக்கு இன்னொரு பெயர் இருக்குது பெருங்கற்காலம். எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இறந்தவங்களை வந்து புதைப்பாங்க இல்லையா, அப்படி புதைக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய கல்லை வந்து நட்டு வச்சுருப்பாங்க. அதனால் அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரும்பு காலத்தை வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்கணுன்னு பார்த்தோம்னா தமிழ் சமுதாய வரலாறில் வரலாற்று சான்றுகள், என்னென்ன வரலாற்று சான்றுகள்லாம் இருக்குதுன்னு பார்க்கணும். தொல்லியல் ஆய்வுகள், நினைவு சின்னங்கள், இலக்கிய சான்றுகள், கல்வெட்டு சான்றுகள், நாணயங்கள், செப்பேடுகள், அயல்நாட்டு பயணியர் குறிப்புகள், மொழியியல் ஆய்வுகள், தல புராணங்கள், கம்பெனி ஆவணங்கள், பாதிரிமார் கடிதங்கள். இந்த 11 பார்ட்டும் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இதில் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பார்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த தொல்லியல் ஆய்வுகளும் மூணாவதாக இருக்கிற இலக்கிய சான்றுகளும் தான் கொஞ்சம் பெரிய பார்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாமே குட்டி குட்டி பார்ட்டு தான். இதை வந்து இந்த 4லேருந்து 11 வரைக்கும் இருக்கிறத வந்து ஒரே பார்ட்டில் முடிச்சிடலாம். இந்த தொல்லியல் ஆய்வுகள், நினைவு சின்னங்களை ஒரு பார்ட்லையும், இலக்கிய சான்றுகள் மட்டும் தனியாக இன்னொரு பார்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னா, 3 பார்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த தொல்லியல் தமிழ் சமுதாய வரலாறும் அது தொடர்பான தொல்லியல் ஆய்வுகளும் ஃபுல்லாகவே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.